நம்மளுக்கு தேவையான ஆளுங்கட்சியிலிருந்து நம்ம பாமக.
சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மீதும் அக்கறை கொண்ட ஒரு வேட்பாளர் தான் உங்களை நாடி வருகை தந்து கொண்டிருக்கிறார். நம் வீட்டு பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடத்தணும். அந்த திருமணத்தை ஒரு மண்ட புனிதமான முத்தான சத்தான வாக்குகளை தாமரை சின்னத்தில் அறிவித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். அவர் நல்லவர், படித்தவர், பண்பாளர். உங்கள் உள்ளங்களை நாடி, இல்லங்களை நாடி இதோ இந்த பகுதியுடைய தாய்மார்களுடைய பேர் அன்போடு பவனி வந்துகிறார். பூக்களாலே அவருக்கு அர்ச்சனை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஏசிஎஸ் அவர்கள் தாமரை சின்னத்துல உங்கள் பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். உங்கள் பொன்னான புனிதமான வாக்குகளை தாமரை சின்னத்தில் அறிவித்து பெருவாரியான வாக்கு
தாமரைவேலி துத்திக்காடு வாக்காளர் பெருமக்களே, இருக்குல்ல, அது வந்து காங்கிரீட் வீடா மாத்தி கொடுப்போம். குடிசை வீடெல்லாம் காங்கிரீட் வீட்டா மாத்தி தரமா மத்திய அரசுடைய திட்டத்துல அதை கொண்டு வரும்.
எம்பி ஆகி மந்திரியாகி உங்களுக்கு பல வீடு பல காரியங்கள் செய்திருக்கிறாரு. ஓடு வீடாக இருக்கிறது, குடிசை வீடாக இல்ல, காங்கிரீட் வீடாக.
பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் 29 மாநிலங்கள் இருக்கு. 29 மாநிலங்கள் இருந்து எம்பிக்கள் சப்மிட் பண்ணி நாட்டின் ஒரு பர்சன் கிரியேட் பண்ணுவாங்க. அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், டெல்லியில நடக்கிற மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ல.
கொடுத்தாங்களா? ஒரு பேக் கொடுத்தாங்களா? ஒரு கேலண்டர் கொடுத்தாங்களா? சாப்பாடுமா கொடுத்தாங்கல்ல? அண்ணா 6 மாசத்துக்கு ஒரு முறை 40 டாக்டர் அமைச்சுட்டே இருப்பேன். எப்பவுமே நீங்க அதை பார்த்துக்கணும்னு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேமா. நோய் நொடி இல்லாத வாழ்க்கைய எங்க சகோதரிகளுக்கு கொடுக்குறேன். அந்த ஒரு உத்தரவாதம் நான் தரமா. ஏன்னா என்னுடைய அம்மா 48 வயசுல செத்துட்டாங்க, ஒரு சின்ன மாத்திரை போடுற கவனிக்காம. அதனால 40 வயசு ஆனாவே கையை காட்டுங்க. நான் டாக்டர், பெண் டாக்டருங்க வராங்க, ஆண் டாக்டருங்க வராங்க. அதனால நீங்க டாக்டருங்க வந்தாவே உங்க முகாம்ல 40 வயசு ஆன எல்லாருமே ஒரு முறை கையை நீட்டி பார்த்துங்க. ஒரு பிபி வந்தா ஒரு வருஷம் தான் உடம்பு தாங்கும். மாத்திரை எடுக்கலன்னா இலவச திருமண மண்டபம் கட்டித்தரமா அணைக்கட்டுக்கு. இலவச திருமண மண்டபம், ஏசிஎஸ் இலவச திருமண மண்டபம். மண்டபத்துக்கு 50,000 80,000 கொடுத்து. சகோதரிகள் கொஞ்சம் முன்ன வாங்கம்மா. சரிங்களாமா? நல்லா சத்தமா சொல்லுங்க, நல்லா இருக்கிறேன்னு. அதுதாம்மா வேணும். 1000 கோடி பணம் இருந்தா கூட நோய் நொடியோடு பட்டிருந்தோம்னா அது அந்த 1000 கோடி பிரயோஜனம் இல்லை. தொகுதி மக்களுக்கு கொடுத்துட்டோமா. அதுல பில்டிங் கட்டணும், டைனிங் ஹால் கட்டணும், ஜிம்னாஸ்டிக்ஸ் போடணும், கம்ப்யூட்டர் ஆக்கிறதுக்கு பாரத பிரதமரோடு நான் நிச்சயமா பேசுவேன். இப்ப வந்து மோடிஜி ஐயா என்ன போடு 50 ரூபாய் ஏற்றி கொடுத்துருக்காருமா. முன்ன 250 ரூபா வாங்கியிருந்தீங்க, இப்ப 320 ரூபாய்க்கு போயிருக்கு. அதனால 100 நாள் வேலை திட்டம் நிச்சயமா பண்ணப்படும். நாங்க மருத்துவ கேம்ப் நடத்தும் போது நீங்க பாத்தீங்களாமா, எங்க டாக்டருங்க வந்தாங்கல்ல. அதனால நோயற்ற வாழ்வு நான் உங்களுக்கு பண்ணித்தரமா. நோய் இல்லாம 90 வயசு வரைக்கும் வாழறதுக்கான வேலையை பண்ணித்தரேன். அதனால நீங்க வந்து நோயற்ற வாழ்வுமா. அடுத்து அணைக்கட்டுல ஒரு இலவச திருமண மண்டபம் கட்டித்தரமா. நீங்க அதுக்கு சார்ஜே கட்ட வேணாம். ஏசிஎஸ் இலவச திருமண மண்டபம், ஏசிஎஸ் ஃப்ரீ மேரேஜ் ஹால், அது வந்து என்னுடைய சார்பா நான் கட்டித்தரேன். அதே போல வீடு, குடிசை வீடெல்லாம் காங்கிரீட் வீடா மாட்டி தரோம். அது மத்திய அரசு, மோடி அரசு 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க, அது தரேன். கழிப்பிடம் 80,000 ரூபாய்க்கு தராங்கம்மா, அதுவும் மோடிஜி ஐயா கொடுக்குறாங்க. இப்போ இலவச அரிசி வருது, அது 80% பணம் மத்திய அரசு மோடி ஐயா கொடுக்குற பணம் தான் அது. இப்ப வந்து இலவச மின்சாரம் சொல்லியிருக்காங்க. நம்ம சூரிய ஒளி வரும்போது அதுல இருந்து தகுடு வச்சு மின்சாரம். நான் இந்த பார்லிமெண்ட்டுக்கு நான் நிச்சயமா ஒரு 4 லட்சம் வீடுகளுக்கு இலவச மின்சாரத்தை நான் கொண்டு வருவேன். உங்க வீட்டுல இங்க மேல மின்சார கட்டணம் திமுக ஆட்சியில எலக்ட்ரிசிட்டி பில் எல்லாம் 3 மடங்கு ஆயிடுச்சு. அதே போல 3.5 கோடி மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னாங்கல்ல, 3.5 கோடி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னாங்க. ஆனா 2.5 கோடி மக்களுக்கு கொடுக்கல, 1 கோடி மக்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இங்க நிறைய பேருக்கு அந்த பணம் வரல. அதே போல கல்வி கடன் ரத்துனாங்க, வரல. நகை கடை, நான் நகையை வச்சிருந்தீங்கன்னா அதை மூட்டு தரேன்னு சொன்னாங்க. ஆனா அவசர அவசரமா நம்ம சகோதரிகளா போய் அடமானம் வச்சாங்க, ஆனா அவங்க கொடுக்கல.